Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நாட்டின் 14வது துணை ஜனாதிபதியாக 2022 ஆகஸ்ட் 11 தேதி JagadeepDhankar பொறுப்பேற்றார். 74 வயதான தன்கர் உடல்நிலையை காரணம் காட்டி துணை ஜனாதிபதி பதவியை நேற்றிரவு திடீரென ராஜினாமா செய்தார். 2027 ஆகஸ்ட் 10 தேதி வரை அவருக்கு பதவிக்காலம் இருக்கிறது. ஆனாலும் திடுதிப்பென அவர் எடுத்த இந்த ராஜினாமா முடிவு அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஜூலை 10 தேதி டில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற தன்கர் 2027 ஆண்டு வரை பதவியில் நீடிப்பேன் என சொன்னார். அதன் பிறகுதான் ஓய்வெடுப்பேன் எனவும் கூறினார். இப்படிப்பட்ட சூழலில் பார்லிமென்டின் மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கிய முதல் நாளில் அவர் ராஜினாமா செய்திருப்பது பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து கட்சித் தலைவர்களையும் அதிர்ச்சிக்கு ஆளாக்கியுள்ளது. தன்கர் ராஜினாமாவால் அடுத்த துணை ஜனாதிபதி யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அடுத்த துணை ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்காக பாஜக மேலிடம் தீவிர ஆலோசனை நடத்தி வருகிறது. இதனிடையே அடுத்த துணை ஜனாதிபதி யார் என்ற யூகங்களும் வெளிவர துவங்கியுள்ளன. அந்த லிஸ்டில் பலரது பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. அதில் முன்னணியில் இருப்பது RajyaSabha துணைத் தலைவர் HarivanshSingh, ஐக்கிய ஜனதாதளம் கட்சியைச் சேர்ந்த எம்பி. 2020 முதல் அவர் RajyaSabha துணைத் தலைவராக உள்ளார். நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதாதளம் ஆதரவுடன் தான் இம்முறை மோடி பிரதமராகியுள்ளார். ஐக்கிய ஜனதாதளம் பாஜகவின் நம்பகமான கூட்டணி கட்சியாக மாறியிருக்கும் நிலையில் அடுத்த துணை ஜனாதிபதியாக HarivanshSingh அறிவிக்கப்பட அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஜம்மு காஷ்மீர் கவர்னர் மனோஜ் சின்ஹா பெயரும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. காரணம், இவர் பிரதமர் மோடிக்கு மிகவும் நெருக்கமானவர். 2017 ஆண்டு உத்தரப்பிரதேச சட்டசபை தேர்தலில் அதிக தொகுதிகளில் பாஜக வென்றபோது மனோஜ் சின்ஹா முதல்வராவார் என பேசப்பட்டது. ஆனால் யோகி ஆதித்யநாத் முதல்வரானார். 2020 மனோஜ் சின்ஹா ஜம்மு காஷ்மீர் கவர்னரானார். இப்படிப்பட்ட சூழலில் கடந்த 17 தேதி அவர் பிரதமர் மோடியை சந்தித்து 45 நிமிடங்கள் ஆலோசனை நடத்தினார். மனோஜ் சின்ஹா ஜம்மு காஷ்மீர் கவர்னராக திறம்பட செயல்பட்டு வரும் நிலையில் அவர் துணை ஜனாதிபதியாகலாம் எனவும் பேசப்படுகிறது. அடுத்ததாக இருப்பவர் மத்திய சுகாதார அமைச்சரும் பாஜக தலைவருமான JP Nadda. Bihar governor Arif Mohammad கானும் துணை ஜனாதிபதி பதவிக்கான ரேஸில் இருக்கிறார். போட்டியில் இருக்கும் இன்னொரு நபரின் பெயர் பலருக்கு ஆச்சரியத்தை அளித்துள்ளது.
அவர் ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதல்வரும் முன்னாள் காங்கிரஸ் தலைவருமான குலாம் நபி ஆசாத் தான். காங்கிரஸில் இருந்து கொண்டே பிரதமர் மோடியை புகழ்ந்து பேச துவங்கினார். இதனால் அவரை காங்கிரஸ் மேலிடம் ஓரம் கட்டிய நிலையில் 2022இல் காங்கிரசிலிருந்து விலகி ஜனநாயக முற்போக்கு ஆசாத் கட்சி என்ற கட்சியை துவங்கினார். அடுத்த துணை ஜனாதிபதி யார் என்பதை தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுடன் விரைவில் கலந்து பேசி பிரதமர் மோடி முடிவெடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து துணை ஜனாதிபதி தேர்தல் பற்றிய அறிவிப்பு வெளியிடப்படும் என டில்லி வட்டாரங்கள் தெரிவித்தன. துணை ஜனாதிபதிதான் RajyaSabha தலைவராகவும் இருக்கிறார். RajyaSabha தலைவர் பணியை துணைத் தலைவர் HarivanshSingh மற்றும் மூத்த எம்பிக்கள் கவனிப்பர். RajyaSabha தலைவர் பதவி தவிர துணை ஜனாதிபதியின் மற்ற பணிகளை யார் கவனிப்பார்கள் என்ற கேள்வி இப்போது எழுந்துள்ளது. RajyaSabha துணைத் தலைவர் HarivanshSingh அல்லது ஜனாதிபதியால் அங்கீகரிக்கப்பட்ட மற்றொரு மூத்த RajyaSabha உறுப்பினர் இந்த பணியை செய்வார் என தெரிகிறது. துணை ஜனாதிபதி தேர்தலுக்கு சில வழிமுறைகள் உள்ளன. 543 லோக்சபா உறுப்பினர்கள், 245 RajyaSabha உறுப்பினர்கள் ஓட்டு போட்டு துணை ஜனாதிபதியை தேர்வு செய்வார்கள். RajyaSabha வின் 12 நியமன எம்பிக்களும் ஓட்டளிப்பார்கள். இந்திய அரசியலமைப்பு விதிகளின்படி துணை ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிட விரும்பும் எந்தவொரு நபரும் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் 35 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் RajyaSabha உறுப்பினராக தேர்வாக முடியும். துணை ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிடும் நபர் மத்திய மாநில அரசுகளில் வேறெந்த பதவியையும் வகிக்காதவராக இருத்தல் வேண்டும். துணை ஜனாதிபதிக்கு போட்டியிடுபவரை 20 எம்பிக்கள் முன்மொழிய வேண்டும். காப்பு தொகையாக 15,000 ரூபாயை இந்திய ரிசர்வ் வங்கியில் செலுத்த வேண்டும். துணை ஜனாதிபதி பதவிக்கு எத்தனை முறையும் போட்டியிடலாம் என விதிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளன. தன்கர் RajyaSabha தலைவராக இருந்த சமயத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுடன் தொடர்ச்சியாக கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்தார். இதனால் சபையில் பலமுறை கூச்சல் குழப்பம் ஏற்பட்டு சபை அலுவல்கள் பாதிக்கப்பட்டன. இதனால் அவரது செயல்பாடுகள் மீது எதிர்க்கட்சிகளுக்கு மட்டுமல்லாமல் ஆளும் பாஜகவுக்கும் அதிருப்தி இருந்து வந்தது. இது தவிர மனதில் பட்டதை அப்படியே வெளிப்படையாக பேசுபவர் தன்கர். அதனாலும் பல சர்ச்சைகளில் சிக்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.